ஹே ஹாய் ஹலோ வணக்கம், welcome to நம்ம ஊர் கெத்து. இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன்னா உங்க ஆரா. இன்னைக்கு நம்ம ஊர் கெத்து நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறது குட்டி ஜப்பான். என்னங்க குட்டி ஜப்பான் எங்கன்னு தேடுறீங்களா? அதாங்க நம்ம திருப்பூருங்க.
வந்தார வாழ வைக்கும் ஊரு, தந்தான தானஞ்சொல்லி பாடு. வந்தார வாழ வைக்கும் ஊரு, தந்தான தானஞ்சொல்லி பாடு.
உலக நாடுகள்ல புகழ்பெற்று விளங்கக்கூடிய ஊரான திருப்பூருக்கு இன்னொரு பேர் தான் குட்டி ஜப்பான். திருப்பூர் மாவட்டத்திற்கு நீர் ஆதாரமா விளங்கக்கூடியது 2 அணைக்கட்டுகள். அதுல ஒண்ணு ரொம்பவும் ஃபேமஸான நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச திருமூர்த்தி மலை அணைக்கட்டு. இங்க ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு கோவில் ஒண்ணு இருக்கு. அந்த கோவிலோட சிறப்பு அம்சங்கள் என்னென்னா, அங்க சிவன், விஷ்ணு, பிரம்மா அப்படிங்கிற 3 தெய்வங்களும் ஒன்னா ஒரே இடத்துல பார்க்கலாம். அதனாலேயே இங்க ஏராளமான பக்தர்கள் வந்து போயிட்டு இருக்காங்க. இது மலை பிரதேசம் அப்படிங்கிறதுனால இங்க குரங்குகளோட சேட்டையும் ரொம்ப அதிகமா இருக்கு. இத குழந்தைங்க ரொம்ப விருப்பமா விரும்பி பார்த்துட்டு போறாங்க. இங்க இருக்கிற நீர்வீழ்ச்சி, நீச்சல் குளம், அப்புறம் அந்த அணைக்கட்டுகள் எல்லாம் சுத்தி பார்க்குற போட் ஹவுஸ், இப்படி இருக்கிற எல்லாமே இங்க வர டூரிஸ்டுகளுக்கு ரொம்ப சந்தோஷமாவும் அவங்களுக்கு ஒரு விருந்தாவும் அமையுது. திருமூர்த்தி மலைக்கு நீர் ஆதாரமா விளங்கக்கூடிய ஆழியார் அணையிலிருந்து வரக்கூடிய நீண்ட தூர வாய்க்கால் பல ஏக்கர் நிலங்களை விவசாயம் பார்க்கிற விவசாயிகளோட பாசன வசதிக்காக கட்டப்பட்ட வாய்க்கால் தான் அது. இந்த அணையில வந்து வாய்க்கால் நீர் விழுற காட்சி பார்க்கறதுக்கு ரொம்ப வியப்பா இருக்கும். அடுத்ததா நம்ம போக போற இடம் இது பக்கத்துல இருக்கிற பஞ்ச ஆலைகள் நிறைஞ்ச ஒரு பகுதி. அதாங்க தமிழகத்துல பெரிய நகரமா திகழக்கூடிய உடுமலைப்பேட்டை நகரம்.
இதோட சிறப்பு அம்சங்கள் பார்க்கலாம். இங்க 4 சக்கர வாகனங்களை பழுது நீக்கும் SKM auto garage இருக்கு. இங்க வாகனங்களுக்கு வாட்டர் சர்வீஸ் எல்லாம் ரொம்ப நல்லாவே செஞ்சு தராங்க. கை தேர்ந்த தொழில்நுட்ப வல்லுநர்களை வச்சு இங்க வர எல்லா வாகனத்தையும் அவங்க சரி பண்ணி தராங்க. வெளிநாட்டு தொழில்நுட்பத்தோட சேர்த்து ரொம்ப ரொம்ப சிறப்பான முறையில எல்லா விஷயங்களும் அவங்க நமக்கு செஞ்சு தராங்க. இங்க எல்லாமே ரொம்ப சிறப்பாகவும் சூப்பராகவும் பண்ணி தரதுனால உடுமலை நகரத்துல இருக்க எல்லா மக்களுமே அலைக்கடல் என திரண்டு இங்க நம்ம SKM auto கேரேஜுக்கு தான் வராங்க. இதோட இன்னொரு முக்கியமான சிறப்பம்சம் என்னன்னா, ஆக்சிடென்ட் ஆன வாகனங்களை அந்த இடத்துக்கு நேர்ல போய் பார்த்து ரெக்கவரி வேன் மூலமா அதை எடுத்துட்டு வந்து கை தேர்ந்த தொழில்நுட்ப வல்லுநர்களை வச்சு சரி செஞ்சு தந்துடுறாங்க. அடுத்ததா நம்ம பார்க்க போறது உடுமலைப்பேட்டையில இருக்க பிரசித்தி பெற்ற ஐயப்பன் கோவில். இது கார்த்திகை மாசம் அப்படிங்கிறதுனால இங்க ஐயப்ப பக்தர்களோட வருகை அதிகமா இருக்கு. இங்க வந்து மாலை போட்டுட்டு 48 நாள் விரதம் இருந்து ஐயப்பனை தரிசனம் செஞ்சுட்டு போறாங்க. கோவிலுக்கு பக்கத்துலயே ரொம்பவும் பழமையான தண்டபாணி மளிகை கடை இருக்கு. கோயிலுக்கு வர பக்தர்கள் மட்டும் இல்லாம உடுமலைப்பேட்டை நகர மக்களும் இந்த பிரசித்தி பெற்ற கடைக்கு வந்து அவங்களோட கிராசரிஸ் எல்லாம் வாங்கிட்டு போறாங்க. நீங்களும் போன போய் வாங்கிட்டு வாங்க. நம்ம எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுற ஒரு உணவு பிரியாணி. அந்த பிரியாணிக்கு ஃபேமஸான ஒரு கடை ஒண்ணு நம்ம ஊர்ல இருக்கு. எங்கன்னு பார்க்கலாமா? கொல்லம்பற்றை அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கு. அந்த இடத்துக்கு எப்படி போகணும் அப்படின்னா, நம்ம உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, பாலக்காடு, கேரளா வழியா போற எல்லா பஸ்ஸுமே அந்த ஊரை தாண்டி தான் போகும். அந்த கொல்லம்பற்றை அப்படிங்கிற இடத்துல தான் நம்மளோட ஃபேமஸான பிரியாணி ஷாப்பான BBH biryani shop இருக்கு. இந்த கடையில நம்மளோட நான்வெஜ் லவர் எல்லாருக்கும் எல்லா விதமான அசைவ உணவுகளும் கொடுத்துட்டு இருக்காங்க.
உடுமலைப்பேட்டையில most of the people evening டைம்ல சாப்பிட்ற நம்மளோட ஈவினிங் ஸ்நாக்கான தட்டு வடை செட்டு பார்ப்போமா? உடுமலைப்பேட்டையில இருந்து தான் எல்லா வியாபாரிகளும் தட்டு வடை வாங்கிட்டு போறாங்க. இங்க ரொம்ப சுத்தமாகவும் ரொம்ப சுகாதாரமாகவும் தயாரிக்கக்கூடிய தட்டு வடை கடைகள் நிறைய இருக்கு. சில மாவட்டங்கள்ல தட்டு வடை தயாரிக்கிறதுக்குன்னே மிஷின்ஸ் எல்லாம் வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா இங்க இவங்க இது ஒரு குடிசை தொழிலா தான் செஞ்சுட்டு இருக்காங்க. ஏழை பெண்கள் அப்புறம் வயசானவங்க இவங்க எல்லாம் சேர்ந்து அவங்களோட கையால அரிசி மாவை பிசைஞ்சு தட்டு வடைகளை காய வச்சு அதுக்கப்புறம் ரொம்பவும் சுகாதாரமான முறையில அது செஞ்சு எல்லா வியாபாரிக்கும் வழங்கிட்டு இருக்காங்க. அதனால தமிழகம் முழுவதும் உள்ள வியாபாரிகள் எல்லாமே இங்க வந்து இதை வாங்கிட்டு போய் தான் யூஸ் பண்றாங்க, சேல்ஸ் பண்றாங்க. சூப்பர்ல. அப்புறம் இந்த உடுமலைப்பேட்டை நகரத்துல ரொம்பவும் கைராசி பெற்ற நிறுவனம், இந்தியாவின் நம்பிக்கை பெற்ற நிறுவனம் ஓடுகளின் உலகம், Maris Steels and Rubik Ceramics. இந்த நிறுவனம் வந்து உடுமலைப்பேட்டை தாராபுரம் ரோடு பகுதியில் இருக்கு. இது பல வருஷங்களா செயல்பட்டுட்டு வருது. இந்த கடையோட உரிமையாளர் கோல்டன் பாலுதேவர். இவங்க தன்னோட கடைக்கு வர கஸ்டமர்ஸ் கிட்ட ரொம்ப கனிவாகவும் அவங்களுக்கு தேவைப்படுற கூலிங் ஷீட்ஸ், பிவிசி ஷீட்ஸ், கேரள மாநிலத்திலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட பல விதமான வண்ணங்களில் உள்ள ஓடுகள் எல்லாத்தையுமே ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப ஹம்பிளாகவும் கொடுத்துட்டு இருக்காங்க. அதனாலேயே உடுமலைப்பேட்டை மட்டும் இல்லாம அதை சுற்றி இருக்கிற கிராமங்கள்ல இருக்க மக்களும் நகரவாசிகளும் Maris Steels and Rubik Ceramics கடைக்கு வந்து தங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் ரொம்ப ஹாப்பியா வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. நீங்களும் உடுமலைப்பேட்டையில தான் இருக்கீங்கன்னா ஒரு வாட்டி போய் தான் பாருங்களேன். இப்ப நம்ம அப்படியே திருப்பூர் ஹீரோ, அதாங்க நம்ம திருப்பூர் குமரன், அவரை பத்தி தெரிஞ்சுக்கலாமா? வாங்க போலாம். திருப்பூர் குமரன் தாய்நாட்டோட தேசிய கொடிய தன்னோட உயிரை விட அதிகமா நேசித்து அதை உயிர் உள்ளவரை காத்தவர் தான் நம்ம தமிழ்நாட்டு திருமகனான திருப்பூர் குமரன். திருப்பூர் குமரன் என்றே பெரிதும் அறியப்பட்டு இந்திய வரலாற்றுல நீங்கா இடம்பெற்ற அந்த விடுதலை போராட்ட வீரரான குமாரசுவாமியோட சொந்த ஊர் சென்னிமலை.
குடும்ப தொழிலான நெசவு தொழிலில் ஈடுபட்ட குமரன் வறுமை காரணமாக தன்னோட வாழ்வாதாரத்தை தேடி ஈரோடு போனாரு. அப்புறம் திருப்பூர் வந்த குமரன் காந்தியடிகளோட போதனையை பின்பற்றி கதர் ஆடை அணிய தொடங்கினார். விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்ட குமரன் 1932ஆம் ஆண்டு மறியலுக்கு சென்ற போது வந்தே மாதரம் என்ற பெருங்குரலில் முழக்கமிட்டு ஊர்வல பாதையில போயிட்டு இருந்திருக்காரு. அவர் தன்னோட கையில ஏந்திட்டு இருந்த கொடிகளை பிடுங்க வந்த காவலர்களை தடுத்து தள்ளி இருக்காரு குமரன். இதனால கோபம் கொண்ட காவலர்கள் குமரனை தலையில தாக்கியிருக்காங்க. உதிரம் சொட்ட கீழே சாஞ்சாரு. 28 வயதே ஆன குமரன் அவர் தனது கையில வச்சிட்டு இருந்த அந்த தேசிய கொடிய உயிரிழக்கிற அந்த தருவாயில கூட கீழே விடவே இல்லை. இதனாலேயே அவரை கொடி காத்த குமரன் அப்படின்னு நம்ம சொல்றோம். மருத்துவமனையில சேர்க்கப்பட்ட அவரு தன்னோட கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் வந்தே மாதரம் அப்படின்னு முழங்கிட்டே இருந்திருக்காரு. நீங்க இப்ப பார்த்து கொண்டு இருக்கிற இந்த காட்சி திருப்பூர் குமரனோட சிலை. சச் அ கிரேட் பர்சன்ல. வாங்க, அடுத்ததா திருப்பூர்ல கல்வி தாஜ்மஹால் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. அதை பத்தி தெரிஞ்சுப்போமா? வாங்க. தமிழகத்துல அதிக பெண்கள் படிக்கும் மேல்நிலை பள்ளி திருப்பூர் ஜெய்வாலா பள்ளி. குஜராத் மாநிலம் ஜாம்நகர்ல ஒரு எளிய குடும்பத்துல பிறந்தவர் தான் திரு DO Azhar. இவர் தன்னோட சிறு வயசுலயே வியாபாரம் செய்யறதுக்காக திருப்பூர் வந்தவர். இவரோட துணைவியார் ஜேவாபாய். அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு அப்படின்னு இருந்த காலத்திலேயே திருப்பூர்ல பெண்கள் உயர்கல்வி கற்கிறதுக்கு பள்ளி வேண்டும் அப்படிங்கிறது ஜேவாபாயோட நீண்ட நாள் ஆசையா இருந்துச்சு. 1937ல தன்னோட 4வது பிரசவத்தோட தான் இனிமே உயிர் பிழைக்க மாட்டோம் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்ட ஜேவாபாய் தன்னோட கணவரான ஆசர் கிட்ட தன்னோட நீண்ட நாள் ஆசைய தெரிவிச்சாங்க. அதாவது திருப்பூர்ல பெண்கள் கல்வி கற்க பள்ளிக்கூடம் வேண்டும் அப்படிங்கிற தன்னோட கடைசி ஆசையை சொல்லிட்டு தன்னோட 33வது வயதுல அவங்க உயிர் நீத்தாங்க. தனது மனைவி ஜெய்வாபாயின் கடைசி ஆசையை நிறைவேற்றிட 5 வருஷம் உழைச்சு 1942ல திரு ஆசர் அவர்கள் வாலிபாளையம் தொடக்க பள்ளியில தற்காலிகமா ஸ்ரீமதி ஜேவாபாய் தேவ்ஜி ஆசர் என்ற உயர்நிலை பள்ளியை தொடங்கியிருக்காரு. 1944ல 7.5 ஏக்கர் பரப்புல தற்போதுள்ள இந்த பள்ளிக்கூடத்தை கட்டி திருப்பூர் நகராட்சிக்கு அவர் அதை நன்கொடையா கொடுத்து தன்னோட மனைவியோட கடைசி ஆசையை நிறைவேற்றிருக்காரு. 1978வது வருஷம் உயர்நிலை பள்ளியா இருந்த இந்த பள்ளிக்கூடத்தை தமிழக அரசு மேல்நிலை பள்ளியாக உயர்த்தியது. திருப்பூர் மாவட்ட நம்ம ஊரு கெத்து நிகழ்ச்சியில அடுத்தது என்ன, திருப்பூர் மாநகரத்துல நம்ம விரும்புற எல்லா ஃபுட்டையும் ஒரே இடத்துல செஞ்சு தராங்களே, அட யாருப்பா அது? திருப்பூர் ராயபுரம் ரவுண்டானா பக்கத்துல செயல்பட்டு வரும் யக்கீன் கிச்சன்ஸ் தாங்க அவங்க. ஆமாங்க, இங்க சிறந்த முறையில தரமான உணவுகளை தயார் செஞ்சு கொடுக்குறாங்க. அடை செட்டு, தட்டு வடை செட்டு என பல்வேறு உணவுகளையும் சிறப்பான முறையில செஞ்சு தராங்க. இந்த உணவகம் பொதுமக்களோட பாராட்டை பெற்று வருகிறது.
அடுத்தது திருப்பூர் ஐயன் கேட்டரிங் சர்வீஸ். திருப்பூர் மாநகரத்துல 15 வேலம்பாளையம் பகுதியில் அமைஞ்சிருக்க ஐயன் கேட்டரிங் சர்வீஸ் உயர்தர சைவ அசைவ உணவுகளுக்கு பெயர் போன ருசியான உணவுகளை சுகாதாரமான முறையில அனைத்து மக்களும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஐயன் கேட்டரிங் சர்வீஸ் திருப்பூர்ல ரொம்ப ஃபேமஸுங்க. வந்தாரை வாழ வைக்கும் திருப்பூர் மாவட்டத்திற்கான பாரம்பரிய தொழில் பனியன் தயாரிப்பு. பனியன் தொழில்ல வட மாநில தொழிலாளர்கள் ஆண்கள் பெண்கள் தான் லட்சத்துக்கும் மேற்பட்டவங்க பனியன் தொழிலை நம்பி இங்க வந்து பயனடைஞ்சு கொண்டிருக்காங்க. திருப்பூர் பனியன் என்றாலே கெத்து, பனியன் தான் எங்க சொத்து அப்படின்னு பல மாநிலங்கள்ல இருந்து வட மாநில தொழிலாளர்கள் படையெடுத்து வரும் குட்டி ஜப்பான் அப்படின்னு கூப்பிடப்படுற திருப்பூர் மாவட்டம் உண்மையிலே கெத்து தாங்க. மீண்டும் அடுத்த நம்ம ஊர் கெத்து நிகழ்ச்சியில நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye from Ara. Tata.